புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் எழுபத்தி ஒன்பது. முத்து மாதிரி பளீர்னு கண்ணை திறந்து பார்த்ததால அவளுக்கு முத்துக்கண்ணின்னு பேர் வச்சிருக்காங்க. ஊரே அதிசயமா பாக்குது அவளை. அவ வளர வளர வண்டி கட்டி வந்து பாக்குது பட்டி தொட்டி எல்லாம். ஆத்துக்கு குடம் எடுத்து அவ போனான்னா அவளை முன்ன நடக்க விட்டு பின்ன நடந்து போவாகலாம் பொண்டுகள்லாம். காரணம் அவ பாத அழகு பார்க்கணுமா. அவ உள்ளங்காலு அப்படி ஒரு செவப்பான். தக்காளி பழத்தோலை உரிச்சா செக்கச்செவேர்னு சிரிக்குமே ஒரு சதை, அப்படி செவந்திருக்குமா முத்துக்கண்ணி பாதம். நம்மூர்ல தெரியாதா, ஊறுதுன்னா பறக்குதும்பாங்கல்ல. நாளாக நாளாக அவ ஒரு தெய்வ கடாட்சமுள்ள பொண்ணுன்னு புரளி கிளப்பிட்டாங்க. கருதறுக்க போற பொம்பளைய பன்னருவாளை அவகிட்ட கொடுத்து தொட்டு வாங்கிட்டு போவாளுக. வெத மரக்கால அவகிட்ட கொடுத்து வாங்கிட்டு போவாக. அவ புடிக்கயிற தொட்டு கொடுத்தா போதுமா, ஈனாத பசுவும் ஈனுமா. ஒரு நாள் விடிஞ்செழுந்து பார்த்தா கழுத்துக்கு கீழே முத்துக்கண்ணிக்கு சின்னதா ஒரு தேமல் வந்துச்சான். ஓரணா அகலத்துக்கு. சல்லிக்காசு தடிப்புக்கு லேசா சாம்ப புடிச்சு மேடு கட்டி நின்னுச்சான். ஆத்தா அப்பே அண்ணன் தம்பி எல்லாம் குய்யோ முறையோன்னு கூடி எழுதாக. தங்க கட்டி மேல தடிப்பு வந்துடுச்சேன்னு புலம்புனாக. என்ன செய்யலாம் ஏது செய்யலாம்னு யோசிக்க, கழுதப்பாலை குளிச்சா தேமல் போகும்னு வயசான ஒரு ஆளு வைத்தியம் சொல்ல அண்ணன் தம்பி ஆறு பேரும் அலைஞ்சாங்களாம் காடுமலையெல்லாம் கழுதப்பாலை தேடி. கொங்கழுத, கருவாக்கழுத, வெள்ளக்கழுத, கருப்பு கழுத, சடக்கழுத, சாம்பக்கழுத, வண்டி கழுத, வண்ணாங்கழுத, இப்படி எல்லா கழுதைகளையும் விரட்டி விரட்டி பால் பீச்சி முழு குடத்துக்கு முக்கா குடம் நிரப்பி தண்ணி தொட்டியில ஊற்றி தங்கச்சிய ஊற வச்சாங்களாம். கழுதப்பாலிலேயே முழு நாளும் கிடந்தாளாம் முத்துக்கண்ணி. சும்மா வேட்டை நாயை கண்ட மொச மாதிரி தேமல் போன இடம் தெரியலையாம். இது நெசமா தாத்தா என்று சந்தேகமாய் இழுத்தான் மொச்சை உரித்து கொண்டே முக்கராசு. கதை சொல்லும்போது இடையில் கேட்கப்படும் கேள்விக்கு ரெண்டு அர்த்தம். ஒன்று, கதை சொல்லியை உற்சாகப்படுத்துவது. ரெண்டு, கேட்பவன் தூங்கிவிடவில்லை என்பதை அவ்வப்போது ருசுப்படுத்துவது. பேரனின் கேள்வியில் பேயத்தேவர் உச்சி குளிந்து போனார் என்றுதான் சொல்ல வேண்டும். நெசமோ பொய்யோ நம்ம என்னத்தை கண்டோம், சொல்லுவாக சொன்னேன். இப்படி அந்த முத்துக்கண்ணியை ஈ எறும்பு அண்டாம காத்து கருப்பு அடிக்க விடாம நாளும் பொழுதும் நல்லா வளர்த்து வந்த நாளையில விதி வருது அந்த ஊருக்கு குதிரை மேலே ஏறி.